அனைவருக்கும் வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. என் பேர் ராமகிருஷ்ணன். நான் இன்றைய விதை நாளை விருட்சத்தோடையும் தயவு திரு ராஜசேகர் ஐயா, அதன் நிறுவனர் தயவு திரு ராஜசேகர் ஐயாவோடையும் கடந்த 2-3 ஆண்டுகளாக தொடர்பில் இருக்கிறேன். இதில் எனக்கு அதுக்கு முன்னாடி இந்த கருணை சம்பந்தமான நெறி தெரிந்திருந்தாலும் எனக்கு அது வந்து ஒரு தியரிட்டிக்கலாக தெரியுமே ஒழிய அது ப்ராக்டிக்கலாக எனக்கு தெரியாது. அப்போதும் ஒரு வாட்டி தைப்பூசத்தப்ப வடலூரில் ஐயாவை நான் வந்து நேரில் பார்த்தேன். அப்போ வந்து ஐயா எனக்கு வந்து ஜீவகாருண்யத்தை பற்றின ஒரு பேருபதேசத்தை ஒரு ஆஃப் டே எனக்கு எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ப்ராக்டிக்கலாக என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், அதை எந்த உணர்வோடு அணுகணும் அப்படிங்கிறத எனக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்தாங்க. ஒரு உபதேசம் பண்ணாங்க வடலூரில். அதுக்கப்புறம் எனக்கு அதை நான் தொடர்ந்து ஊரில் பண்ணும்போதும் மிகுந்த ஒரு உடலில் ஒரு மாற்றம், இதெல்லாம் நமக்கு ஒரு ஒரு ஆழமான புரிதல், கருணைனா என்ன, அதை எப்படி பண்ணணும், உயிரிழக்கத்தை பற்றின ஒரு ஆழமான புரிதல் எனக்கு ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி இப்போ நான் இங்கே வந்தும் அதை தொடர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இங்கே உள்ள உயிர்களுக்கு என்னால் இயன்றதை, இங்கே உள்ள புறாக்களுக்கு தானியம் வைக்கிறது, தண்ணீர் வைக்கிறது, அது மாதிரி தொடர்ந்து நம்ம இங்கேயும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. மேலும் இதனால் பல மாற்றம், எளிதாக எல்லாத்தையும் கடந்து போகிறது, அப்புறம் நிறையா விஷயங்களை புரிந்து கொள்வது, அப்புறம் சுற்றி நடக்கும் நிகழ்வுகளெல்லாம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வது, இந்த மாதிரி எனக்கு புரிதல் ஏற்பட்டுச்சு. ஒரு மாற்றம், ஒரு எப்படி நம்ம இப்போது இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளால் ஒரு ஆன்மீக பாதைன்னு பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு பல கேள்விகளுக்கெல்லாம் விடையாக ஐயாவோட தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறதுனால எனக்கு பல விஷயங்கள் புரிந்தது. மேலும் இந்த உயிரிழக்க செயலும் ஐயாவோட தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறதுனாலையும் பல புரிதல்கள் ஏற்பட்டது. அப்புறம் ஐயா கிட்ட நான் கேட்ட பொழுது இந்த மாதிரி ஐயா இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து நம்ம உரையாடல்னால நிறையா எனக்கு நடந்திருக்கு. அதே அந்த மாற்றங்கள் எல்லாருக்கும் நிகழணும்னா இது உரையாடலை நம்ம யூடியூப் சேனலில் போடலாம் அப்படின்னு ஐயா கிட்ட கேட்டுக்கொள்வது ஐயாவும் ஒத்துக்கொண்டு அந்த உரையாடலாம் நம்ம Arul Neyam அப்படிங்கிற சேனலில் நம்ம ஒளிபரப்பு இப்போ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இப்போது பல்வேறு அன்பர்கள் அதை கேட்டு பயன்பெற்று எல்லா நண்பர்களும் இப்போ வந்து ஒரு அவங்கவுங்க உரையாடல் பல்வேறு உரையாடல் நம்ம போடுறது எல்லாருக்கும் ஐயாவோட அந்த உரையாடல் வந்து எல்லாருக்கும் பயனளிச்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போது இந்த கோட்ஸும் வந்து ஐயா கிட்ட கேட்டு இந்த மாதிரி ஐயாவோட வாசகங்கள் மிகுந்த முக்கியமான கருணை சார்ந்து அந்த வாசகங்கள் அனைத்தையும் நம்ம வந்து கோட்ஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம் ரெகுலராக. அதுவும் எல்லா அன்பர்களும் எல்லாருக்கும் பயனளிக்கிறது நிறைய பேர் நம்மள்கிட்ட சொல்கிறாங்க.
அந்த வகையில் அந்த கோட்ஸ் போடும்போது ஐயா வந்து இந்த ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி பல தடவை நமக்கு சொல்லியிருக்காங்க. உரையாடல்லையும் அவருடைய ஐயாவோட சொற்பொழிவுலையும் பல அன்பர்கள்ட்டையும் பொதுவாக மேடையிலையும் எல்லா இடத்துலையும் அந்த ஏற்றுக்கொள்ளுதல் பற்றி பல பல தடவை சொல்லியிருக்காங்க. எனக்கிட்டையும் தனிப்பட்ட முறையில் நிறையா தடவை சொல்லிட்டாங்க. இப்போ சொல்லிக்கொண்டும் இருக்கிறாங்க. இப்போ நேற்று வந்து நான் அந்த ஏற்றுக்கொள்ளுதல் எந்த வித கேள்வியும் கேட்காமல் நானே அனைத்து உயிர்களும் நானும் ஒன்று, நானும் அந்த அனைத்து உயிர்களும் உள்ளடக்கிய இறைவன் அப்படிங்கிறத எந்தவித கேள்வியும் கேட்காம அக்செப்ட் பண்ணாலே போதுமானது அப்படிங்கிறது ஐயாவோட எப்பவும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை நான் நேற்று இரவு நான் அதை வந்து எந்த கேள்வியும் கேட்காம அதை அக்செப்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் வந்து ஒரு அதை நான் சத்விச்சாரமாக பண்ணேன். அப்போ எனக்கு ஒரு அடுத்த பரிமாணத்துக்கு ஒரு ஒரு புது ஒரு பரிமாணத்தை எனக்கு காட்டுச்சு. அது ஒரு புது ஒரு திடீரென்று ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அது அது சொல்ல முடியாத ஒரு மாற்றமாக இருந்தது. அதை வந்து நான் வந்து அது ஏற்பட்டவுடன் எனக்குள்ள ஒரு ஒரு வாசகம் வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணி சொல்ல சொன்னுச்சு. அந்த வாசகம் தான் அந்த ஏற்றுக்கொள்ளுதல் பற்றின அந்த வாசகத்தை இன்னைக்கு நம்ம இன்றைய விதை அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நம்ம போடுறோம். அதை அனைவரும் எடுத்துக்கொண்டு அது பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன், அன்போடு கேட்டுக்கிறேன். இது இந்த ஏற்றுக்கொள்ளுதல் எவ்வளவு எளிதானது அப்படிங்கிறத வலியுறுத்தி அந்த அந்த வாசகம் எனக்கு நேற்று இரவு அது ஐயாவின் தெய்வ திரு ராஜசேகர் ஐயாவின் கருணையால் எனக்கு அது சொல்லப்பட்டது. அதை இங்கே நான் பதிவிடுகிறேன், இந்த இன்றைய விதையில பதிவிடுறோம். அதை எல்லாரும் அதே போல் கையாண்டு அந்த ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறத எடுத்து பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
நான் அனைத்தையும் உள்ளடக்கிய இறைவன் என்பதை ஏற்றுக்கொள்ளுதலே எளிதான பயிற்சி. அதைப்பற்றி கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தால் பயிற்சியை தொடங்கவில்லை என்று அர்த்தம். ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தால் பயிற்சி செய்கிறேன் என்று அர்த்தம். முழு நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டால் பயிற்சி முடிந்தது என்று அர்த்தம். ஒருவன் இறைவனாக மாறுவதற்கான பயிற்சி என்பது ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிற போது தொடங்கி ஏற்றுக்கொண்டவுடன் முடிவடைகிறது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.